ஆங்கிலத்துல கான்ட்ராக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒப்பந்தக்காரரு ஒரு சில டைல்ஸ் கற்களை வாங்க நினைக்கிறாரு. டைல்ஸ் கற்கள் அப்படிங்கிறது முகப்பு கற்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த டைல்ஸ் கற்களை வச்சு நம்மளோட வீட்டு முகப்பை அழகுபடுத்த முடியும். அவரு ஒவ்வொரு டைல்ஸ் ஓடுகளையும் $3 வீதம் வாங்குறாரு. அவரு மொத்தமா செலவு செய்ய நினைச்சது $1000 தான். $1000க்கு குறையாம, அதாவது $1000 பயன்படுத்தி வாங்கணும். இங்க ஒவ்வொரு டைல்ஸ் ஓடுகளோட அளவும் சரியா 1 சதுர அடி இருக்கு. டைல்ஸ் ஓடுகளோட எண்ணிக்கைக்கு ஏத்த மாதிரி அவர் வாங்கக்கூடிய அளவு $1000 அளவுக்குள்ள இருக்கணும். இப்போ நாம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, அவரால் எவ்வளவு அளவு முகப்பு கற்களை வாங்க முடியும் அப்படின்னு தான். இப்போ இந்த இடத்துல அவர் வாங்க வேண்டிய டைல்ஸ் கற்களை எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது ஆங்கிலத்துல எழுதணும் அப்படின்னா நம்பர் ஆஃப் டைல்ஸ் பர்ச்சேஸ்ட். அவரு ஒரு டைல $3 வாங்குறாரு இல்லையா? அப்போ மொத்த டைல் வாங்கறதுக்கான விலை வந்து 3x. இப்போ அவரு $1000க்கு உள்ளதான் செலவு செய்யணும் இல்லையா? அதை எழுதணும் அப்படின்னா 3x இதோ இந்த குறி இங்க 1000 அப்படின்னு எழுதலாம். இந்த குறிய ஆங்கிலத்துல லெஸ் தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. 3x அவர் வாங்க நினைக்கிறதுக்கு அதை நாம எக்ஸ் டாலருக்கு பிரிச்சு தரணும். அதே நேரத்துல $1000க்கு குறைவாவோ இல்லைன்னா $1000க்கு சமமாவோ வாங்கணும். இப்போ நாம எக்ஸோட மதிப்பை தான் கண்டுபிடிக்க போறோம். அதை கண்டுபிடிச்சிட்டா அவரு எத்தனை டைல்ஸ் ஓடுகள் அவரால் வாங்க முடியும்னு தெரிய வந்துடும். இப்போ இந்த சமன்பாட்டோட ரெண்டு பக்கமும் 3ஆல வகுக்கலாம். இந்த இடத்துல நாம வகுக்கலாம், அப்படி இல்லைன்னா பெருக்கலும் செய்யலாம். ஒருவேளை நாம பெருக்கணும் அப்படின்னு நினைச்சா 1/3ஆல பெருக்கணும். ஒருவேளை வகுத்துல தேர்ந்தெடுத்தா 3ஆல வகுத்தாலே போதுமானது. ஏன்னா இங்க எல்லாமே மிகை எண்ணிக்கையில தானே இருக்கு. அதனால நமக்கு இந்த குறி இருக்கு இல்லையா, இதனால எந்த மாற்றமும் ஏற்படாது. இங்க 3 3 அடிபட்டு போக இங்க இடதுபுறம் எக்ஸ அப்படியே வலது பக்கமா $1000க்கு வகுத்தல் 3ன்னு எழுதலாம். அப்போ இதோட விட நமக்கு 333 1/3ன்னு வரும்.
அதனால அவர் வாங்க வேண்டிய டைல்ஸ் ஓடுகளை ஒரு சதுர அடிக்கு கணக்கிட்டு நம்மளால விடையை கண்டுபிடிக்க முடியும். அப்படின்னா அவரால 333 1/3 டைல்ஸ் ஓடுகளை தான் முகப்பு பகுதிக்கு வாங்க முடியும். வேற மாதிரி சொல்லணும் அப்படின்னா 333 1/3 $1000க்கு குறைவாகவும் வாங்கலாம். இதையே ஆங்கிலத்தில் எழுதணும் அப்படின்னா size of patio is less than 333 1/3 square feet. அதாவது ஃபீட் ஸ்கொயர் அப்படிங்கிறத ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொல்லலாம்.